முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கிய அடுத்த சில நிமிடங்கள்ல கோவை, கரூர் மாவட்டங்கள்ல திமுகவினர் பட்டாசு வெடிச்சு கொண்டாடிட்டு வராங்க. எமர்ஜென்சி காலகட்டத்துல கூட இவ்வளவு நாட்கள் சிறை வாழ்க்கை கிடையாதுன்னும் அரசியல் சதி செயல்கள் 15 மாதங்கள் தொடர்ந்தது அப்படின்னும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கருத்து தெரிவிச்சிருக்காரு. அதோட சகோதரர் செந்தில் பாலாஜிய வருக வருக என்று வரவேற்பதாகவும் உன் தியாகம் பெரிது, உறுதி அதனினும் பெரிது என கூறியும் உருக்கமான பதிவை வெளியிட்டிருக்காரு திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின். அப்படி அவர் மேல போடப்பட்ட வழக்கும் அது கடந்து வந்த பாதையை பற்றியும் இந்த வீடியோல பார்ப்போம். கடந்த 2011ஆம் ஆண்டுல அதிமுக சார்புல கரூர் தொகுதியில போட்டியிட்டு எம்எல்ஏவா தேர்வான senthil balaji போக்குவரத்து துறை அமைச்சரா நியமிக்கப்பட்டாரு. 2014ஆம் ஆண்டு காலகட்டத்துல ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணி நியமனத்துல பணம் பெற்றதா senthil balaji மீது சர்ச்சை கிளம்பியது. பணி நியமனத்துக்காக லஞ்சமா பணத்தை வாங்கிவிட்டு ஏமாற்றி விட்டதா senthil balaji மீது தேவசகாயம் என்பவர் புகார் கொடுத்திருந்தாரு. அந்த புகார் தொடர்பா கடந்த 2014ஆம் ஆண்டுல senthil balaji உட்பட 40 பேர் மீது சென்னை மத்திய குற்ற புலனாய்வுத்துறை வழக்கு பதிவு செய்தது. அதை தொடர்ந்து போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜியை அமைச்சரவையிலிருந்து நீக்கியதோடு அதிமுக மாவட்ட செயலாளர் பொறுப்பிலிருந்தும் நீக்கினாரு ஜெயலலிதா. இதே விவகாரத்துல 2018ஆம் ஆண்டுல அருள்மணி என்பவரும் மத்திய குற்ற புலனாய்வு காவல்துறையிடம் senthil balaji மீது புகார் அளித்திருந்தாரு. அதை தொடர்ந்து சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றம் இந்த வழக்கையும் விசாரிச்சது. 2018ஆம் ஆண்டுல டிடிவி தினகரனோட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கட்சியிலிருந்து வெளியேறி திமுகவில இணைஞ்சாரு senthil balaji. அதை தொடர்ந்து 2019ஆம் ஆண்டுல senthil balaji விவகாரத்துல 1.62 கோடி அளவுக்கு சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்திருப்பதா கூறி அமலாக்கத்துறையும் விசாரணையில இறங்கியிருந்துச்சு. 2021ஆம் ஆண்டுல திமுக ஆட்சியை பிடித்த சமயத்துல கரூர்ல போட்டியிட்டு வென்ற senthil balaji மின்சாரம் மற்றும் மதுவிலக்குத்துறை அமைச்சரா நியமிக்கப்பட்டிருந்தாரு. அமைச்சரான சில மாதங்கள்லே புகார் கூறியவர்களுடன் சமரசத்தை எட்டிவிட்டதால தன் மீதான விசாரணைகளுக்கு தடை விதிக்க வேண்டும்னு senthil balaji உயர்நீதிமன்றத்துல வாதிட்டாரு. அதை தொடர்ந்து senthil balaji மீதான பண மோசடி வழக்கை ரத்து செஞ்சு சென்னை உயர்நீதிமன்றமும் உத்தரவிட்டது. உயர்நீதிமன்றத்தோட இந்த உத்தரவுக்கு எதிராக 2022ஆம் ஆண்டு தர்மராஜ் என்பவர் தொடர்ந்த மேல்முறையீட்டு வழக்கை விசாரிச்ச உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு எதிரான பண மோசடி வழக்கை தொடக்கத்திலிருந்து விசாரிக்க வேண்டும்னு உத்தரவிட்டது. தொடர்ந்து கடந்த ஆண்டு ஜூன் 13ஆம் தேதி சென்னையில் உள்ள செந்தில் பாலாஜியோட வீட்டிலையும் தலைமைச் செயலகத்தில் உள்ள அவரின் அறையிலும் சோதனை செய்தது அமலாக்கத்துறை. அடுத்த மறுநாளே அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜியை கைது செய்த நிலையில அவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டதனால ஓமந்தூரார் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டாரு. ஒரு மாதம் கழித்து புழல் சிறைக்கு மாற்றப்பட்ட senthil balaji இலாக்கா இல்லாத அமைச்சரா செயல்படுவார்னு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டாரு. அமலாக்கத்துறையோட கைதுக்கு எதிராக ஜாமீன் கோரி senthil balaji தொடர்ந்த வழக்கை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்ததை அடுத்து உச்சநீதிமன்றத்துல மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த நிலையில கடந்த பிப்ரவரி மாதம் அமைச்சர் பதவியில் நீடிப்பது ஜாமீன் பெற தடையாக இருப்பதா எண்ணிய senthil balaji தனது அமைச்சர் பொறுப்பிலிருந்து ராஜினாமா செய்திருந்தாரு. தொடர்ந்து வழக்கை விசாரிச்சுட்டு வந்த உச்சநீதிமன்றம் கடந்த ஆகஸ்ட் மாதம் டெல்லியின் துணை முதல்வராக இருந்த மணீஷ் சிசோடியாவின் வழக்கை சுட்டிக்காட்டி செந்தில் பாலாஜிக்கு ஏன் ஜாமீன் வழங்கக்கூடாது என கேள்வி எழுப்பியிருந்தது. இந்த நிலையில்தான் தற்போது ஒரு வருடத்துக்கு மேலாக சிறையில் இருந்த செந்தில் பாலாஜிக்கு நிபந்தனைகளுடன் ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டிருக்கிறது உச்சநீதிமன்றம். ஓராண்டுக்கு பிறகு சிறையிலிருந்து வெளியே வந்துள்ள செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் அமைச்சர் பதவி வழங்கப்படுமா? அப்படி அமைச்சர் பதவி வழங்கப்பட்டால் தமிழ்நாடு அமைச்சரவையில் பல்வேறு மாற்றங்கள் நிகழுமா என்ற கேள்வியோடு தமிழ்நாடு அரசியல் மீண்டும் சூடுபிடிக்க தொடங்கியிருக்கு.